Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம டெய்லி லைஃப் வீட்டு வேலைகளை கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட வேலைகளை டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக செய்யலாம். ஸோ இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம மிக்சியே யூஸ் பண்ணாமல் ரொம்பவே சிம்பிளாக வீட்டில் இருக்க ஒரே ஒரு சின்ன கிண்ணத்தை வச்சு எப்படி மாதுளம்பழம் ஜூஸ் போடுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய சைஸ் கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி பெரிய சைஸ் ஸ்டீல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ அதில் நம்ம தேவையான மாதுளம்பழ முத்துக்களை போட்டுக்கலாம். இப்போ இந்த கிண்ணத்தை வச்சு அந்த மாதுளம்பழத்து மேலே இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சி கொடுத்துக்கிட்டே வந்திங்கன்னா போதும், அந்த பழம் வந்து நல்லாவே ஸ்மாஷ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். கீழே இருக்க ஸ்டீல் வடிகட்டியும் மேலே இருக்க கிண்ணமும் அந்த பழத்தை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணுறதுனால அந்த பழம் வந்து ரொம்ப ஈஸியாகவே ஸ்மாஷ் ஆகி நமக்கு வந்து அந்த ஃபில்டருக்கு கீழே வந்து ஜூஸ் வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆகிடும். பாருங்கள், இப்போ நமக்கு கொட்டை மட்டும்தான் அந்த ஃபில்டரில் இருக்குது. இப்போ அதுக்கு மேலேயும் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சி விட்டோம்னா போதும், அந்த கொட்டையில் ஒட்டிகிட்டு இருக்க கொஞ்சம் ஜூஸ் கூட நமக்கு வேஸ்ட் ஆகாமல் கீழே கிண்ணத்தில் எக்ஸ்ட்ராக்ட் ஆகிடும். பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக நம்ம மிக்சியே யூஸ் பண்ணாமல் மாதுளம்பழம் ஜூஸ் போட்டுட்டோம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம சிங்கில் மிளகாத்தூள் போட்டால் என்ன ஆகும் தான் சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கிண்ணத்தில் ரெண்டு ஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு சின்ன சைஸில் வந்து சூடத்தை தான் நான் பவுடர் பண்ணி ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் சூடத்துக்கு பதிலாக நாப்தலின் பால்ஸ், அதாவது அந்த உருண்டை கூட பவுடர் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சூடத்தை ஜஸ்ட் ஒரு பேப்பரில் வச்சுட்டு இடிக்கல் வச்சு தட்டினீங்கனாவே போதும், நல்லா பவுடர் ஆகிடும். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது இந்த பவுடரை நம்ம எங்கே யூஸ் பண்ண போகிறோன்னா நம்ம வீட்டில் இருக்க சிங்கில் தான் யூஸ் பண்ண போகிறோம். நிறைய பேர் வீட்டில் பார்த்தோன்னா நைட்டு லைட் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கிச்சன் சிங்கில், பாத்ரூம் சிங்கில் இருந்துலாம் கரப்பாம்பூச்சி வெளியில் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி கரப்பாம்பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி நீங்கள் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி சிங்கெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஸ்பூனை வந்து ரெண்டு ஸ்பூன் தூவி விட்டுருங்க. கிச்சன் சிங்க், பாத்ரூம் சிங்க்குன்னு உங்களுக்கு எங்கெல்லாம் கரப்பாம்பூச்சி வருமோ அங்கெல்லாம் தூவி விட்டுட்டிங்கன்னா போதும். இந்த ஸ்மெல்லுக்கு கரப்பாம்பூச்சி வரவே வராது. மிளகாத்தூள், பேக்கிங் சோடா, சூடம், அந்துருண்டை இந்த எந்த ஸ்மெல்லுமே கரப்பாம்பூச்சிக்கு மட்டும் இல்லை, எந்த பூச்சிக்குமே பிடிக்காது. ஸோ இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சிங்கில் இந்த பவுடரை தூவி விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு டப்பா போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா போதும், அந்த பூச்சி வந்து அந்த டப்பாவை தாண்டி வெளியிலையும் வரவே வராது, அந்த இடத்துலையே செத்து போயிடும். ஸோ இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பவுடரை நீங்கள் ட்ரையாக மட்டும்தான் யூஸ் பண்ணணும். தண்ணியில் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்காது. ஸோ டெய்லியும் இந்த பவுடரை நீங்கள் அப்பப்போ ரெடி பண்ணுறதுக்கு பதிலாக கொஞ்சம் அதிகமாக ரெடி பண்ணி இந்த மாதிரி ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நைட்டு படுக்க போடுறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி வாழைப்பழம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் காய் வெட்டாக வாங்கிட்டு வந்தாலும் அடுத்த நாளே வந்து பழுத்துருது. இந்த பழம் பார்த்திங்கன்னா நான் நேத்தி தான் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து நல்லாவே வந்து கனிஞ்சு போயிடுச்சு. ஸோ இந்த பழத்தை நம்ம இன்றைக்கே சாப்பிடணும். நாளைக்கெல்லாம் வச்சுருந்தா கூட இது வந்து கெட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி நல்லா பழுத்த வாழைப்பழத்தை கூட இன்னும் ரெண்டு நாள் எப்படி நம்ம அதே கண்டிஷனில் வச்சு ஸ்டோர் பண்ணுறதுன்னா சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு டம்ளரில் நல்லா தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது கரெக்டாக அந்த தண்ணியில் அந்த பழத்தோட காம்பு பகுதி மட்டும் நல்லா டிப் ஆகுற மாதிரி கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். கரெக்டாக நம்மளோட காம்பு பகுதி மட்டும்தான் தண்ணியில் இருக்குது. நல்லா பழுத்த பழத்தை கூட நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு நம்மளோட பழம் நம்ம எந்த மாதிரி வைக்கிறோமோ அதே மாதிரியே இருக்கும். பட் டெய்லி நீங்கள் அந்த டம்ளரில் இருக்க தண்ணியை மட்டும் மாற்றிக்கிட்டே இருங்க. இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம உடைச்ச தேங்காவை எப்படி ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு தான் சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். தேங்காவை உடைச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கத்தி வச்சு சின்ன சின்ன ஷேப்ஸில் வந்து கீறல் போட்டு விட்டுருங்க. அதாவது நம்ம கேக் கட் பண்ணுவோம்ல, அதே மாதிரி ஷேப்பில் தான் நான் கீறல் போட்டிருக்கேன். உள்ளே இருக்கிற ஓடு வரைக்குமே கத்தி வச்சு கீறல் போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி கத்தி வச்சு டீப்பாக கீறல் போட்டால் தான் நம்மளால் ஈஸியாக அந்த ஓட்டுலேருந்து தேங்காவை கட் பண்ணி எடுக்க முடியும். கீறல் போட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு நல்லா ஸ்ட்ராங்கான கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டியோட ஹேண்டில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போது அந்த ஹேண்டில் அந்த தேங்காய் ஓட்டுக்கும் தேங்காய்க்கும் இடையில இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்சர்ட் பண்ணிகிட்டே போனீங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே அந்த தேங்காய் வந்து ஓட்டுலேருந்து ரிமூவ் ஆகி வந்துடும். வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி தேங்காயை சில்லு போடுறதுக்கு முன்னாடி உடச்ச தேங்காயை ஃப்ரீசரில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் ஈஸியாக சில்லு போட்டுடலாம். பட் நான் வந்து ஃப்ரீசர்லலாம் வைக்கல, டைரெக்டாகவே கத்தியில் டீப்பாக கீறிட்டு அதுக்கப்புறமா வந்து கரண்டியோட ஹேண்டிலில் தான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தேன். இப்போ அந்த தேங்காய்க்கு பின்னாடி இருக்க ப்ரௌன் கலர் தோலை இந்த மாதிரி நம்ம கத்தி வச்சு ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். தேங்காயோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது மிக்சியே யூஸ் பண்ணாமல் டக்குன்னு எப்படி நம்ம தேங்காய் பூ ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் வீட்டில் இருக்க பொருளை வச்சு. நம்ம எல்லார் வீட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேரட் துருவி வச்சுருப்போம். இப்போ இதில் தான் நம்ம தேங்காய் துருவல் ரெடி பண்ண போகிறோம். தேங்காய் துண்டை எடுத்து இந்த மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் தேய்ச்சி விட்டுட்டே வந்திங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே நமக்கு தேங்காய் பூ கிடச்சிரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நமக்கு கொஞ்ச அளவு மட்டும் தேங்காய் பூ வேணும் அப்படின்னா நம்ம வந்து மிக்சியில் போட்டோம்னா சரியாக அரைப்படாது. அந்த மாதிரி டைமில் ரொம்பவே ஈஸியாக இந்த மாதிரி கேரட் துருவியை யூஸ் பண்ணி தேங்காய் பூ ரெடி பண்ணிக்கலாம். நம்ம கஷ்டப்பட்டு கை வலிக்க தேங்காவை துருவுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கிரேட்டர் வச்சு ரொம்ப ஈஸியாகவே தேங்காய் பூ ரெடி பண்ணிடலாம். அதிக அளவில் தேங்காய் இருந்துச்சுன்னா அப்போ நம்ம மிக்சி யூஸ் பண்ணி தேங்காய் பூ ரெடி பண்ணலாம்.
மிக்சி ஜாரில் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக தேங்காவை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணால் தான் நமக்கு டக்குன்னு வந்து தேங்காய் பூ வந்து ரெடி ஆகும். இப்போ மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம பல்ஸ் மோடில் கரெக்டாக ஒரு மூணு வாட்டி மட்டும் ஓட விட்டு எடுத்தால் போதும். ரொம்பவே சூப்பர்பான தேங்காய் பூ வந்து நொடியில் ரெடி ஆயிரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் நம்மளோட தேங்காய் பூ வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போது இந்த தேங்காய் பூவை நம்ம இந்த மாதிரி ஒரு ஏர்டைட்டான பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா போதும். ரெண்டு மாதம் வரைக்கும் கூட இந்த தேங்காய் பூ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நமக்கு எப்போல்லாம் சமையலுக்கு தேவையோ அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். இப்போது இன்னொரு மெத்தடில் தேங்காய் துருவலை எப்படி ரொம்ப மாதத்துக்கு அப்படியே கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம அரைச்ச தேங்காய் பூவை இந்த மாதிரி ஒரு பேனில் ஃபஸ்ட்டு நம்ம கொட்டிக்கலாம். அதுக்கப்புறமா அடுப்பை வந்து கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு கிளறி விட்டுட்டே வந்திங்கன்னா போதும். அந்த தேங்காயில் இருக்க ஈரப்பதம்லாம் நல்லா ட்ரை ஆக ஸ்டார்ட் ஆகிடும். ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்மளோட தேங்காய் பூ பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேருந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடலாம். ஏன்னா அடுத்து நம்ம லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறோம். பாருங்கள், தேங்காய் பூ வந்து லைட்டாக ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், வீட்லேயே நம்ம ரொம்பவே பர்ஃபெக்டான டெசிகேட்டட் கோகோனட் ரெடி பண்ணிட்டோம். சூடு ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம தேங்காய் பூவை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு அது நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்போல்லாம் சமையலுக்கு தேவையோ அப்போல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த தேங்காய் பூவில் நீங்கள் தேங்காய் பால் மட்டும் எடுக்க முடியாது. ஸோ நீங்களும் இனிமேல் டெசிகேட்டட் கோகோனட்டை கடையில் காசு போட்டு வாங்காதீங்க, வீட்டிலேயே ஈஸியாக ரெடி பண்ணுங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம அருவாவே யூஸ் பண்ணாமல் எப்படி ரொம்பவே ஈஸியாக தேங்காய் உடைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் வந்து ஃபாரினில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே தேங்காவை நீங்கள் உடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் தேங்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம தேங்காவை போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுடலாம். அப்போ தான் அந்த தேங்காவோட ஷெல் வந்து நல்லா ஊறி போய் இருக்கிறதுனால டக்குன்னு உடையும். பாருங்கள், நம்ம தேங்காவோட ஷெல் வந்து இப்போ ஃபைவ் மினிட்ஸில் நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ நம்ம தேங்காவை வந்து இந்த பொட்டேட்டோ மேஷ் பண்ணுற மேஷர் வச்சு தான் உடைக்க போகிறோம். நான் ஆல்ரெடி மேஷர் வச்சு தேங்காய் உடச்சி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த டிப்ஸை பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நான் நீங்கள் சொன்ன மாதிரியே மேஷர் வச்சு தேங்காய் உடச்சேன் சிஸ்டர், தேங்காய் வந்து நல்லாவே உடஞ்சிருந்துச்சு, பட் வந்து எனக்கு ரவுண்டாக வந்து வரலை, ஸோ அதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த டிப்ஸ். நல்லா இந்த மாதிரி திக்கான நூல் எடுத்துக்கோங்க. அதை நல்லா தேங்காவை சுற்றிட்டு இந்த மாதிரி டைட்டாக முடிச்சு போட்டு விட்டுருங்க.
எப்போவுமே தேங்காயில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு இடத்துல நரம்பு மாதிரி வரும். இந்த இடத்துல நம்ம கரெக்டாக அடித்தோன்னா போதும், தேங்காய் வந்து ஈஸியாகவே உடஞ்சிரும். இப்போ நான் வந்து மேஷர் வச்சு அந்த ஒவ்வொரு நரம்பு மேலேயும் நல்லா ஹெவியாக தட்ட போகிறேன். இந்த மாதிரி நம்ம தட்டும் போது நம்மளோட தேங்காய் வந்து ரொம்ப ஈஸியாகவே உடஞ்சிரும். இப்போ இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செகண்ட்ஸ்குள்ளேயே ரொம்ப ஈஸியாகவே உடஞ்சிருச்சு. உங்ககிட்ட ஒரு வேளை இடிக்கல் இருந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு இன்னும் ஈஸியாகவே இருக்கும் தேங்காய் உடைக்கிறதுக்கு. பாருங்கள், நம்மளோட தேங்காய் இப்போது நூல் கட்டி இருக்கிறதுனால கரெக்டாக ரவுண்டாகவே வீரல் விட்டுருக்கு. இப்போது தேங்காய் கடியில் ஒரு கிண்ணத்தை வச்சுட்டு நம்ம திரும்பவும் மேஷர் வச்சு ஒரு ரெண்டு தட்டு தட்டினாவே போதும், தேங்காய் வந்து ரொம்ப ஈஸியாகவே பிரேக் ஆகிடும். இங்கே வந்து எனக்கு இடிக்கல் கிடைக்கல. ஸோ அதனால் இந்த ஹார்டான மேஷர் வச்சு தான் நான் ரொம்ப நாளாக தேங்காய் உடச்சிட்ருக்கேன். பாருங்கள், நம்ம கரெக்டாக நூல் கட்டியிருந்ததுனால அந்த இடத்துல மட்டும் நம்ம மேஷர் வச்சு தட்டுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஸோ நம்மளோட தேங்காவும் ரவுண்டாகவே உடஞ்சிருக்கு. நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen-க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.